அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் நான் ரேவதி. இன்றைக்கி டே வந்து குட்டீஸுக்காக ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு பெரிய தோட்டம் ஒருத்தர் வச்சுருக்காரு. யூஸ்வலாக தோட்டம்னா என்ன இருக்கும்? பூச்செடி இருக்கும், மரம், காய்கறி இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்களும் நிறையா செடி வச்சுருக்காங்க. அந்த எல்லாருமே தோட்டம் வச்சுருக்கும் போது ஒரு கிணறு வச்சுருப்பாங்க. பட் ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு வித்தியாசமாக சுற்றி செடி கொடி மரம்லாம் வச்சுட்டு நடுவில் ஒரு குளம் வச்சுருக்காரு. குட்டியாக ஒரு பாண்ட் வச்சுருக்காரு. அந்த குளத்துல நிறையா மீன். இவருக்கு டெய்லி மீன் பிடிக்கிறது ஒரு பழக்கம் இந்த தோட்டக்காரருக்கு. அந்த மாதிரி டெய்லி மீன் பிடிச்சிட்டு இருக்கிறப்போ ஒரு திருடன் வந்து இவரை டெய்லி வாட்ச் பண்ணுறான். இவர் என்ன பண்ணுறாரு டெய்லி அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த மீனை பார்க்குறான், பெரிய பெரிய மீனாக இருக்குது. உடனே இந்த திருடனுக்கு ஆசை வருது, இந்த மீன் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போய் நம்ம விற்றுட்டோம்னா நிறைய பணம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறான். அதே மாதிரி பிளான் பண்ண மாதிரி திருடவும் வர்றான். திருட எப்போ நேரம் சரியாக இருக்கும் அப்படின்றத யோசிக்கும் போது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே அந்த தோட்டக்காரர் தோட்டத்தில் தான் இருக்கார். அவர் இல்லாத நேரம் அப்படின்னா நைட் நேரம். அதனால இந்த திருட முடிவு பண்ணுறான், நைட்டில் போய் திருடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறான். உடனே முடிவு பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் திருடவும் வர்றான். திருடன் திருட வர்றான்ற விஷயம் எப்படியோ தோட்டக்காரருக்கு தெரிஞ்சு தோட்டக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 4 அடியாட்களை கூப்பிட்டு, வேகமாக போங்கடா, நம்ம தோட்டத்தில் திருடன் நுழைஞ்சிட்டான், பிடிச்சி கையோட பிடிச்சி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இந்த 4 அடியாட்களும் வேகமாக வர்றாங்க. தோட்டத்தை ஃபுல்லாக அலசுறாங்க. தோட்டத்தில் வந்துட்டு திருடனை காணும். எப்படி தோட்டக்காரருக்கு தோட்டத்தில் திருடன் வர்றான் அப்படின்ற விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சதோ, அதே மாதிரி திருடனுக்கு தோட்டக்காரர் ஆள் அனுப்பி விட்டுட்டாரு நம்மளை பிடிக்கிறதுக்கு அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணிட்டான்னா, கரெக்டாக அவங்க உள்ளே என்டர் ஆகிற நேரம் அவன் வெளில போயிட்டான். வெளில போய் அந்த தோட்டத்தை விட்டு வெளில வரும்போது ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு கீழே அவ்வளோ சாம்பல் அந்த பக்கம் இருக்குது. அதை ஃபுல்லாக மேலே அப்பிட்டு மரத்தடியில் வந்து சாதுவாக உட்காந்துட்டான். இந்த தோட்டக்காரர் அனுப்பிச்சி வச்சார் இல்லையா, இவங்க 4 பேரும் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு என்னடா திருடன்னு சொன்னாங்க, நான் ஒரு ஆளை கூட காணாமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பேசிக்கிட்டே வர்றாங்க. சரி வாங்க போய் நம்ம ஐயாட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெளில வர்றப்போ அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்க இந்த சாதுவை பார்த்துட்டு ஐயா அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு போகிறாங்க. போய் தோட்டக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் சொன்னீங்க திருடன் வந்திருக்கான்னு சொல்லி, அங்கே ஒரு ஆள் கூட இல்லைங்கய்யா. ஆனால் வெளியில் வர்றம்போது ஒரு மரத்துக்கு கீழே சாது இருக்காருங்கய்யா, நம்ம ஊருக்கு சாது வந்திருக்காருயா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆச்சரியமாக சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போயிட்டாங்க. இந்த விஷயம் காட்டு தீ மாதிரி பரவிருச்சு ஊரெல்லாம், ஊருக்கு சாது வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. காலையில் பார்த்தா எல்லா ஊர் மக்களும் எப்படா விடியும்னு இருந்து அந்த சாதுவுக்கு கண்ணை திறக்கும்போது முன்னாடி அவ்வளோ காணிக்கை வச்சுருக்குறாங்க. தன்னால் என்ன முடியுமோ அத்தனை காணிக்கையும் கொண்டு போய் அங்கே சமர்ப்பிச்சிருக்காங்க. இந்த சாது என்ன நினைக்கிறாருன்னா, நான் துறவி கிடையாது, துறவி வேஷம் போட்டதுக்கே இவ்வளோ நன்மை நடக்குதுன்னா உண்மையாகவே துறவியாக மாறிட்டா எவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றத யோசிக்கிறாரு. அந்த கணமே உண்மையான துறவியாக மாறுறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னா என்ன? யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸ்தித பிரக்ஞன், சீரான மனநிலை உடையவர்கள். அது என்ன மேம் சீரான மனநிலை உடையவர்கள்? எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருது இல்லையா? இதே மாதிரி தான் குருஷேத்திர போரில் அர்ஜுனருக்கு சீரான மனநிலை உடையவர்களை எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்குறாரு. உடனே கிருஷ்ணமும் விளக்கமும் கொடுக்குறாரு. எப்படின்னா நாலே நாலு குணாதிசயங்கள், இந்த 4 குணாதிசயங்கள் இருந்துச்சுன்னா அவங்க தான் சீரான மனநிலை உடையவர்கள் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் ஒரு 4 கேரக்டர்ஸ் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, முதலாவதாக ஆசையை துறந்து எந்த நேரமும் தன் ஆன்மாவுடன் மகிழ்வுடன் வாழ்கிறார். ஆசையே இருக்கக்கூடாது, ஆசை எல்லாத்தையுமே விட்டுட்டு தன் ஆன்மாவோட மகிழ்ச்சியாக வாழ்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, கோபம், தாபம், பயம், இந்த மூணையும் விட்டுட்டு, கோபம், தாபம், பயம் இந்த மூணுல இருந்துமே வெளியில வந்துட்டு இன்பம் துன்பம் இரண்டிலையுமே சமமாக வாழ்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆசை போயிடுச்சு, கோபம் போயிடுச்சு, தாபம் இல்லை, பயம் இல்லை. இது இல்லைனாலே மனசு என்ன பண்றோம்? ஒரு நிலைப்பட்டதாக மாறிடும், அதாவது பக்குவப்பட்டுரும் இல்லையா? அதனால இந்த பக்குவப்பட்ட மனசு உடையவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நன்மை கிடைச்சிருச்சின்னு சந்தோஷப்படுறதுக்கும் இல்லை, தீமையாக வந்துட்டு இருக்கே அப்படின்னா அதை வெறுத்து ஒதுக்கவும் இல்லை, ரெண்டுலேயுமே இணைஞ்சிக்காம சமமாக வாழ்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாலாவது இருக்கு இல்லையா, ஆமைக்கு ஒரு குணம் உண்டு. என்ன அப்படின்னா, தனக்கு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிஞ்சு சுதாகரிக்கக்கூடிய குணம் வந்து ஆமைக்கு உண்டு. அதே மாதிரி தனக்கு தன்னோட உணர்வுகளை தூண்டக்கூடிய பொருட்களிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள எப்படி ஆமை தனக்கு ஆபத்து நேரப்போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து சுதாகரிப்பதை போல அந்த விஷயங்களிலிருந்து தன்னை காத்துக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த 4 குணாதிசயங்கள் இருக்கிறவங்க தான் சீரான மனநிலை உடையவர்கள், அதாவது ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ குழந்தைங்களுக்கு ஆசையை துறந்துருங்க. என்ன மேம் எங்களுக்கு பெரிய ஆசையாக இருக்க போகுது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஸ்கூல் முடிச்சுட்டு வரீங்க, என்ன வருவீங்க? வந்தோடனே பேரண்ட்ஸ் வந்து ஹோம்ஒர்க்ஸ் எடுத்துருப்பா, எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கோவம் வரதான் செய்யும். என்ன பண்ணலாம்? நீ என்ன நினச்சிட்டு வருவீங்க? கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம், இல்லை செல் எடுத்து கொஞ்சம் கேம் விளையாடலாம். இது உங்களோட குட்டி குட்டி ஆசை. இப்போத்துலேருந்தே அந்த ஆசையை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். கோபம் அடிக்கடி வர்றது கோபம், இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்?
ஏதாவது ஒன்று பேரண்ட்ஸ் கேட்டு வாங்கி கொடுக்கலன்னா உடனே வந்து டெம்பர் ஆகுது, கோபம் வருது இல்லையா? ஸோ அந்த கோபத்துலேருந்து நம்மளை குறைக்கணும். இன்னொரு தமிழில் அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டு, மனம் படபடத்தால் வயிறு படபடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எந்த நேரம்லாம் கோவப்படுறியோ அப்போ உன்னோட வயிறு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த டிஸ்டர்ப் ஆகிற விஷயம் குழந்தைங்களுக்கு எப்படி வந்து போகும்னா, அடிக்கடி மோஷன் போகிறது. கோவப்பட்ட உடனே என்ன ஆகும்னா சடனாக மோஷன் போகிற மாதிரியான ஒரு ஃபீல், ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுது. இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு இப்போ இருக்கிற ஏஜுக்கு இது வேண்டாம் இல்லையா? பயம் சுத்தமாக பயப்படவே கூடாது. பயப்படுற இடத்துல என்னென்னா, ஒரு விஷயம் தப்பு, ஒரு விஷயம் பண்ணுறோம் அது தப்பாயிடும் அப்படின்னு வேணால் பயப்படலாமே தவிர, அது நீ உன்னோட பாசிட்டிவ் திங்கிங் இருக்கும்போது நீ எதுக்குமே பயப்பட தேவையே இல்லை. பெண் குழந்தைகள் எதுக்கும் பயப்படாதீங்க, எல்லாத்துக்கும் துணிஞ்சிருங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். All the best. Thank you.